Hallelujah. Praise the Lord. தேவனுடைய பரிசுத்தமுள்ள நாமத்தில் இந்த காலைவேளையிலே உங்கள் யாவரையும் நான் வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, தேவனுடைய வார்த்தை ஆசீர்வாத மன்னா மூலமாய் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராய் நம்மை தாழ்த்துவோம், ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் தாமே நம்மை நிச்சயமாகவே விடுவிப்பார், ஆசீர்வதிப்பார். உங்கள் வாழ்க்கையில் இதுவரைக்கும் எத்தனை யுத்தங்கள், எத்தனை போராட்டங்கள், எத்தனை விதமான சூழ்நிலைகள் உங்களுக்கு விரோதமாக இருந்தாலும் மனம் கலங்காதிருங்கள். இந்த காலை வேளையில கர்த்தர் உங்களை சந்திக்கிறார். ஹல்லேலூயா. இந்த நாளில தேவனுடைய வார்த்தையின் மேலே விசுவாசமா இருங்க. உங்களுக்காக தீர்க்கமான வார்த்தை பேசி உங்களை ஆசீர்வதிக்கிறார். சங்கீதங்களின் புஸ்தகம் 17ஆம் சங்கீதம் 7ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். உம்மை நம்புகிறவர்களை அவர்களுக்கு விரோதமாய் எழும்புகிறவர்களில் நின்று உமது வலது கரத்தினால் தப்புவித்து ரட்சிக்கிறவரே, உம்முடைய அதிசயமான கிருபையை விளங்க பண்ணும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதிசயமான கிருபை இன்றைக்கு விளங்க பண்ணுகிறவராய் இருக்கிறார். ஆண்டவரை நம்புகிறவர்களுக்கு, அடைக்கலத்தை பெற்றுக்கொள்கிறவர்களுக்கு ஆண்டவர் ஒரு விடுதலை கொடுக்கிறார். பாருங்கள், உமக்கு விரோதமாய் எழும்புகிற ஆயுதம் வாய்க்காதே போகும் என்று கர்த்தர் வாக்கு பண்ணியிருக்கிறார். ஆகவே நாம் இன்றைக்கு நமக்கு விரோதமாய் இருக்கிற சத்துருக்கள் எத்தனை பேர் இருந்தாலும் ஆண்டவர் இன்றைக்கு நம்மை தப்புவிக்கிறவர், ரட்சிக்கிறவர் என்பதை நம்பிக்கையோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஹல்லேலூயா. உங்களுக்கு அந்த நம்பிக்கை இன்றைக்கு இருந்தால் உங்களுக்கு எதிராய் எழும்புகிற சத்துருக்களை நின்று உங்களை தப்புவித்து ரட்சிப்பார். சில நேரத்திலே நாம் சோர்ந்து போகிறோம், மனமுடைந்து போகிறோம். நம்முடைய பலத்துக்கு மிஞ்சின சில போராட்டங்கள் கடந்து வரும் பொழுது, சில வியாதிகள், சில பலவீனங்கள் நம்மை தாக்கி நம்மை சோர்வடைய பண்ணும் பொழுது நாம் சோர்ந்து போய் மனமுடைந்து போய் நம்பிக்கையற்றவர்களாய் மாறிவிடுகிறோம். ஆனால் அந்த நேரத்துல தான் ஆண்டவரை நோக்கி கூப்பிடுவதற்கு தேவன் நமக்கு கிருபை கொடுக்கிறார். இந்த கிருபை முதலாவது அதிசயமான கிருபை. ஹல்லேலூயா. காலைதோறும் புதிதாக இருக்கிறபடினால் நாம் காலை நேரத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிடும் பொழுது அதிசயமாய் இந்த கிருபை நமக்கு எதிராக போர் செய்கிற சத்துருக்களுக்கு எதிராய் செயல்பட்டு நம்மை தப்புவித்து நம்மை ரட்சித்து கிருபை என்கிற விடுதலை, ஆசீர்வாதம், பலனை கொடுக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் அவர் அதிசயமான கிருபையாய் நமக்கு வெளிப்படுகிறார். இந்த காலை வேளையில உங்கள் வாழ்க்கையில இதுவரைக்கும் போர் செய்கிற சத்துருக்கள், விரோதமான ஆயுதங்கள், கூட்டங்கள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும், உங்கள் வேலை ஸ்தலமா இருக்கலாம், உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையில இருக்கலாம், சொந்த குடும்பமா இருக்கலாம், உங்களை எழும்ப விடாதபடிக்கு சத்துரு பலவீனப்படுத்தி போராடி கொண்டிருக்கலாம். இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு அதிசயமான கிருபை விளங்க பண்ணி விடுவிக்க போகிறார், தப்புவிக்க போகிறார். உங்கள் வாழ்க்கையில் அந்த முழு நம்பிக்கை உண்டா? இப்பொழுது ஜெபிக்க போகிறோம். நம்பிக்கையோடு கூட இப்பொழுது ஜெபியுங்கள்.
உங்களுக்கு விரோதமாய் எத்தனை கூட்டம் எழும்பினாலும் கர்த்தர் சிதறடிப்பார். ஆண்டவர் உங்களை விடுவிப்பார், உங்களை தப்புவிப்பார், உங்கள் பிள்ளைகளை தப்புவிப்பார், உங்கள் காரியங்களை விடுவிப்பார். சோர்ந்து போகாமல் ஜெபிக்கலாமா? பரலோக பிதாவே, இந்த காலை வேளையிலே ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்தில் வைத்து ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, அதிசயமான கிருபை விளங்க பண்ணுகிறவரே, ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் விரோதமாய் இப்பொழுது வரைக்கும் போர் செய்து கொண்டிருக்கிற சத்துருக்களின் கிரியைகள், விரோதமான ஆயுதங்கள், பிசாசுடைய திட்டங்கள், போராட்டங்கள் முன்னேற முடியாதபடி ஆசீர்வாதமாய் ஆண்டவரே எல்லா விதத்திலும் சாட்சி சொல்ல முடியாதபடிக்கு எந்தெந்த விதத்தில் சத்துருக்கள் எழும்பிக் கொண்டிருக்கிறார்களோ, போர் செய்து கொண்டிருக்கிறார்களோ, இப்பொழுது உம்முடைய அதிசயமான கிருபை என்கிற வல்லமை அனுப்புவீராக. யுத்தத்தை ஆண்டவர் நீர் செய்யும்படி ஜெபிக்கிறோம். வலது கரத்தை நீட்டி எங்களை தப்புவிப்பீராக, விடுவிப்பீராக, ரட்சிப்பீராக என்று ஜெபிக்கிறோம். பாவத்தினாலே, சாபத்தினாலே, பிசாசின் கிரியைகளினாலே, வியாதியினாலே போர் செய்து கொண்டிருக்கிற அத்தனை கிரியைகளையும் சுட்டெரித்து கர்த்தர் இப்பொழுது விடுதலை ஆக்கி அதிசயமான கிருபை என்கிற ரட்சிப்பை அனுப்பி ஒவ்வொரு குடும்பத்தையும் ஒவ்வொரு பிள்ளைகளையும் கணவன் மனைவி பெற்றோர் பிள்ளைகளை விடுவித்து ஆண்டவர் அந்த கிரியைகளிலிருந்து தப்புவிக்கும்படி ஜெபிக்கிறேன். வியாதி படுக்கை மாறுவதாக, கடன் பிரச்சனை சிக்கியிருக்கிறவர்களுக்கு வழி திறப்பீராக, அற்புதம் நடப்பதாக, வேலை இல்லாத சூழ்நிலையிலே கிருபையினாலே ஒரு வேலை வாசல் திறக்கப்படுவதாக. அதிசயமான கிருபை, எங்களை தாங்குகிற கிருபை, ஏந்துகிற சுமக்கிற கிருபை இப்பொழுது அனுப்புவீராக. சோர்ந்து போயிருக்கிறவர்களுக்கு அந்த பலனை அனுப்புவீராக, தடையை நீக்குவீராக. இப்பொழுதே உம்முடைய வலது கரம் தொடுகிறதற்காக நன்றி. எல்லா குழப்பங்கள், பயங்கள், திகில்களை எடுத்து போட்டு காரியத்தை நடப்பிக்கும்படி கிருபை அனுப்புவீராக. சத்துருவின் ஆயுதங்கள் விழுந்து போவதற்காய் நன்றி. போராட்டங்கள் உடைந்து போவதற்காய் நன்றி. கர்த்தர் எங்களை தப்புவிக்கிறீர், ரட்சிக்கிறீர், ஆசீர்வதிக்கிறீர். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உம்மையே நம்பிக்கொண்டிருந்து உமக்கு முன்பாக நாங்கள் தாழ்மைப்பட்டு ஜெபிக்கிறோம். உம்மை அடைக்கலமாய் கொண்ட ஒவ்வொருவருக்கும் ஒரு அதிசய கிருபை இப்பொழுது விளங்க பண்ணுகிறீர். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. ஒவ்வொரு நாளும் கர்த்தர் நமக்காக அதிசயமான கிருபை விளங்க பண்ணுவார். ஆமென்.